சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று இரவு சோதனை நடத்த உள்ளார்கள் என்ற தகவல் தற்பொழுது நமக்கு பிரத்யேகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. காரணம், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் எடப்பாடியால் மட்டும்தான் சிக்கல் இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களோ நிர்வாகிகளோ மாவட்ட செயலாளர்களோ பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் பிரச்சனை கிடையாது என்று கூறிய பிறகும் கூட ஜெயக்குமார் அவர்களது பேச்சை கேட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்று பேசி வருகிறார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்குத்தான் வழிவகுக்கும். அதிமுக கடந்த மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் சுமார் முப்பது தொகுதிகளை கைப்பற்றியிருக்கும். இது திமுகவிற்கு பேரிடியாகவே அமைந்திருக்கும். ஆனால் எடப்பாடி எடுத்த முடிவால் அதிமுக மிக பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவியுள்ளது என்பதையும் தற்பொழுது நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் உணர்ந்து விட்டார்கள். சரி, இப்பொழுது எடப்பாடியை சமாதானப்படுத்த வேண்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியை பறிக்க வேண்டும். அதற்குத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டாம் ஆண்டுகளில் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது அவரது பதவியை முழுக்க முழுக்க துஷ்பிரயோகம் பண்ணியதை ஆதாரத்துடன் அவர் டெண்டர் ஊழல் முறைகேடு, சாலைகளில் மிகப்பெரிய அளவில் மோசடித்தனம், மேலும் குறிப்பிட்ட தனது உறவினர்களுக்கு டெண்டர்களை வழங்கியது என்று அதிரடியாக அவரது நடவடிக்கையின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஊழல் வழக்குகளை வைத்து ஒட்டுமொத்தமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவதற்குத்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். பாஜகவின் தூண்டுதலின் பெயரில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்த உள்ளது என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது பாஜக செய்யக்கூடிய துரோகமா என்று பார்த்தால் நிச்சயம் கிடையாது. எடப்பாடி நல்லவரா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு திமுக தான் நமது எதிரி. அவர்களை வீழ்த்தி ஜார்ஜ் கோட்டையில் அதிமுகவின் கொடியை ஏற்ற வேண்டும். முதல்வராக அதிமுகவிலிருந்து அடிமட்ட தொண்டனாக கூட பொறுப்பேற்கலாம். ஆனால் திமுக மட்டும் முதல்வராக பொறுப்பேற்றுவிடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு ஆதரவாக இருக்கிறார். அதற்காகத்தான் அவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தி அவரை சிறையில் வைத்துவிட்டு அதிமுகவின் தலைமையை மாற்றிவிட்டால் சசிகலா அல்லது டிடிவி தினகரன், குறிப்பாக செங்கோட்டையன் தலைமை ஏற்றால் கூட அதிமுக சிறப்பாக வெற்றியடையும் என்று அதிமுகவின் உள் வட்டாரங்களில் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.